தேவாலயத்தில் மழைநீர் புகுந்த நிலையிலும் உற்சாகமாய் ஆராதனையில் ஈடுபட்ட கிறிஸ்தவ விசுவாசிகள். எத்தகைய இடர்பாடுகளும் இக்கட்டுகளும் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் அதையெல்லாம் தாண்டி கர்த்தரை முழுமனதாய் நம்பி அவர் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்க தடைகள் ஏற்பட்ட பின்னரும் அந்த தடைகளை தகர்த்தெறிந்து ஆராதனையில் ஈடுபட்டனர் நைஜீரிய மக்கள். நைஜீரியா நாட்டில் உள்ள ஒரு ஆலயத்தில் பெரும் மழையினால் தண்ணீர் புகுந்த நிலையிலும் அங்குள்ள கிறிஸ்தவ விசுவாசிகள் தண்ணீர் சூழ்ந்த அந்த ஆலயத்திலேயே உட்கார்ந்தபடி பாடல்கள் பாடி ஆராதனையில் ஈடுபட்டனர். இந்த செயல் கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் புது உற்சாகத்தை ஏற்படுத்துகிறது. இடர்பாடுகளுக்கும் இக்கட்டுகளுக்கும் மத்தியில் கர்த்தரை ஆராதிக்கும் இந்த நைஜீரிய மக்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.